ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உப்பு சீடை செஞ்சாச்சு. அடுத்தது இனிப்பு சீடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம கொதிக்க வச்ச பிறகு வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். கொதிக்க வச்சோன்னா தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி போதும். அடுத்து நம்ம வறுத்து அரைச்ச மாவு இருக்குல்ல, அரிசி மாவு, நம்ம உப்பு சீடைக்கு எடுத்த மாவு தான். வீட்டில் அரைச்ச மாவானாலும் சரி, வெளியில் கடையில் வாங்கினாலும் சரி, அதை வறுத்துக்கோங்க. லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு அது ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்துட்டால் சரியாக இருக்கும். நான் இதில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதோட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும், அதுக்காக தூக்கலாக்கு தெரியுன்றதுக்காக உப்பு போட்டிருக்கு. அடுத்தது இதோட ரெண்டு ஸ்பூன் எள் சேர்த்துக்கலாம். கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பு மாவுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு சீடைக்கு போட்டோம்ல, அதே மாதிரி இதுலேயும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இதோட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் வெண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு விட்டுட்டு இதோட நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கிற அந்த வெல்லம் தண்ணியை இதோட சேர்த்து பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா இனிப்பு சீடைக்கான மாவு ரெடி ஆகிடும். இப்போ இந்த வெல்லம் தண்ணியை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி அதுக்கு சரியான அளவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். கல் மண் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு பதமே. இப்போது இந்த மாவை நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு எப்படி நம்ம கெட்டியாக பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ சேர்த்துருக்க மாவுக்கு இந்த வெல்லம் சரியான அளவாக இருக்கும். இது நம்ம இப்போது அப்படி உங்களுக்கு தண்ணி போதலைன்னு தெரிஞ்சதுன்னா லேசாக தண்ணியை தெளித்து வேணால் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
லேசாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாவு ரெடி ஆகிடும். இப்போ இதை உப்பு சீடை செஞ்ச மாதிரியே கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக்கிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ரொம்ப கா காஞ்சிட்டாலும் தீஞ்சிடும் சீக்கிரம். ஏன்னா இது வெல்லம் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வே வேகாமாயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இனிப்பு சீடை. கலர் மாறுது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த கலர் வந்தாலே போதும். இது நல்லா ஆறிட்டுதுன்னா கிறிஸ்பியாகிடும். இந்த கலர் வந்தோடனே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு சீடை ரெடி ஆகிடுச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.